5 வகையான விதி மீறல்களுக்கு மட்டுமே தண்டம் விதிக்க வேண்டும் என்று போக்குவரத்து காவல்துறைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் ஆணையிட்டுள்ளார். சென்னையில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் அதிகரித்து வருகின்றன. இதனால் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனை நடத்தும் போக்குவரத்து காவல்துறையினர் 25 வகையான விதி மீறல்களுக்கு தண்டம் விதித்து வருகின்றனர். இந்நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் கும்பலாக நின்று கொண்டு தேவையில்லாமல் தண்டம் விதிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் முக்கிய ஆணை பிறப்பித்துள்ளார். அதன்படி 25 வகையான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு இதுவரை தண்டம் விதிக்கப்பட்ட நிலையில் இனி 5 வகையான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு மட்டுமே தண்டம் விதிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி அதிவேகமாக வாகனம் ஓட்டினால் தண்டம் விதிக்கப்படும், இருசக்கர ஊர்தியில் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் தண்டம் விதிக்கப்படும், ஒரு வழி பாதையில் சென்றாலும் குடிபோதையில் ஊர்தி ஓட்டினாலும் இருசக்கர ஊர்தியில் 2 பேருக்கு மேல் சென்றாலும் தண்டம் விதிக்கப்படும் என கூறப்படுகிறது.